ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Compassion Family Channel இருக்கிற அனைவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நாங்கள் போன வாரம் அந்த மெசேஜ் நாங்கள் ஷேர் பண்ணதுனால ஆஹ் உயிர்த்தெழுந்த ஆண்டவர், the power of the resurrected Saviour, ஆண்டவர் ஏன் உயிரோடு எழுந்தார், அந்த செய்தியை தான் நான் பகிர்ந்து கொள்ளலாம் இருக்கிறேன். இந்த நாளில ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல பாத்தீங்கன்னா ஆண்டவர் தாவீது சொல்லியிருக்காரு, ஆண்டவர் உயிரோடு எழுந்தது. ஆஹ் நீர் யார் என்று கேட்கும் போது புதிய ஏற்பாட்டுல பேதுரு சொல்லுகிறார், நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. யோபு சொல்லுகிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் வந்து நிற்பார் அப்படின்னு சொல்றாரு. இயேசு சுவாமியே சொல்றார் மத்தேயு பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல, நான் சிலுவையில் அறையப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழும்புவேன் அப்படின்னு சொல்லி பாருங்க. ஆனா Jesus was the first never to die again. மரித்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை என்று வேதத்திலே வாசிக்கிறோம். So G resurrection of Christ is the center of Christian faith. நம்முடைய விசுவாச ஜீவியத்திலே, கிறிஸ்தவ ஜீவியத்திலே மிகவும் மையமான ஒரு காரியம் இயேசு உயிரோடு எழுந்தார். உயிரோடு எழுந்திருக்கிற ஆண்டவர் எப்படிப்பட்ட காரியத்தை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில செய்கிறார். ஓரல் ராபர்ட்ஸ் அவர்கள் ஆஹ் ஒரு முறை ஆஹ் உயிர்த்தெழுந்த இயேசுவை கல்லறையில காணும்படியாக ஆஹ் உயிர்த்தெழுந்த அந்த கல்லறையை பார்க்க வேண்டும், காலியான கல்லறையை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அவர் கடந்து சென்றாராம். அப்ப அங்க போகும்போது பாத்தீங்கன்னா அந்த பாத்துக்கிற கல்லறையை பாத்துக்கிற அந்த ஆள் வந்து கொஞ்சம் நடக்க முடியாத ஒரு முடவனாய் இருந்தார். அவர் உள்ள போய் ஜெபம் பண்ணிட்டு அவருக்கு ஒரே இதுவாயிடுச்சு, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், ஏன் இவர் ஏன் இப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி அவரை பார்த்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நன்றாக நட என்று சொன்னபோது அவன் குதித்து எழுந்து ஓடினானாம். அல்லேலூயா. சோ இன்றும் இயேசு உயிரோடு இருக்கிறார். சோ உயிர்த்தெழுந்த ஆண்டவர் தன்னுடைய சீ சீடர்கள் பயந்து கொண்டு இருக்கும் போது யோவான் எழுதின சுவிசேஷம் இருபத்தோராம் அதிகாரத்துல ஆண்டவர் இருபதாம் அதிகாரத்துல ஆண்டவர் வந்து அந்த ரூம்ல எல்லாரும் பயந்து போயிருக்கிறாங்க. அப்போ ஜீசஸ் என்டர்ட் ரூம். நல்லா கவனிங்க, கதவெல்லாம் அடைச்சிருக்கு. உயிர்த்தெழுந்த சரீரத்துக்கு ஃபீலிங் உண்டு. உயிர்த்தெழுந்த சரீரம் சாப்பிடும், சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்காரு, சாப்பிடுறாரு அவர்களோடு. அது வந்து resurrected body, it is a peculiar body. மரித்து உயிரோடு இருந்த சரீரம் ஒரு விசேஷித்த சரீரம். நம்மையும் ஒரு நாள் அவர் உயிரோடு எழு எழுப்புவார். பாருங்க, பூட்டப்பட்ட இடம், யாருமே உள்ள போக முடியாது. ஆனால் he penetrates. எப்பேற்பட்ட பிரச்சனை உள்ள இடம், என்னால அந்த இடத்துக்கு போக முடியாது, என்னால இந்த உதவி நான் செய்ய முடியாது என்று நாம் நினைக்கிற இடங்கள் எல்லாம் இயேசு கடந்து செல்கிற ஆண்டவர்.
எல்லா கதவுகளையும் வால்ஸையும் தாண்டி போகிறவர். ரெண்டாவது, பயத்தை நீக்குகிறார். மூன்றாவது, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி நம்மை பலப்படுத்துகிறார். எல்லாருக்கும் அந்த தெரிந்த பாடல், ரொம்ப பிடிச்ச பாடல். உயிர்த்தெழுந்தார் உன்னத தேவன், மரணத்தை ஜெயித்தெழுந்தார். அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். அவர் சொன்னபடியே நமக்கும் செய்வார். உயிர்த்தெழுந்தார் உன்னத தேவன், மரணத்தை ஜெயித்தெழுந்தார். உயிர்த்தெழுந்த செய்தியை பற்றி ஒரு முறை நான் ப்ரிப்பேர் பண்ணும்போது இந்த பாடலை கர்த்தர் கொடுத்தார். பாவியான என்னையும் நீதிமானாய் மாற்றின பரிசுத்தர் இயேசு உயிர்த்தெழுந்தார். அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். அவர் சொன்னபடியே நமக்கும் செய்வார். சாராள் மிக அழகாக ஒரு பாடலை பாடுவார். கல்லறை திறந்திடவே. இந்த பாடலை நான் பாடி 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 ஈஸ்டருக்கு முதல் நாள் கூட அந்த பாடலை மிக சந்தோஷத்தோடு நான் பாடினேன். உயிர் உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பர் இயேசு என் சொந்தமானார். உயிர்த்தெழுந்தாரே, எம்மாவு சீஷர்களின் எல்லா மன இருள் நீக்கினாரே. எம் கலக்கங்கள் நீக்கினதாலே எல்லையில்லா பரமானந்தமே. உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பர் இயேசுவின் சொந்தமானாரே. உயிர்த்தெழுந்தாரே. அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்துல வாசிக்கிறோம், நான் வானத்துக்கு ஏறினாலும் அங்கே இருக்கு, நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயே இருக்கிறீர். பாருங்க, if you if you don't have internet, நமக்கு மொபைல் டேட்டா எதுவுமே இல்லைன்னு வச்சுங்களேன், ஆனா நம்ம எங்க இருக்கிறோன்ற கண்டுபிடிச்சிருவாங்க. எப்படி? இந்த செல்ல, மொபைல் செல்ல செல்ல அதை மேனுஃபேக்சர் பண்ணும்போது ஒரு செல்லு ஒரு நம்பர் வச்சிருக்காங்க, ஐஎம்இஐ. அந்த நம்பரை வச்சு ஜிபிஎஸ் வச்சு நீங்க எங்க இருக்கீங்கன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த உலக சாதாரண ஒரு மொபைலால நம்ம எங்க இருக்கிறோம்னு கண்டுபிடிக்க முடியும். தேவாதி தேவன் நம்மை படைத்தவர். சோ ஆண்டவர் வந்து God can do anything. நம்ம எங்க இருக்கிற நம்ம எங்க இருக்கிறோம், நம்ம என்ன செய்யறோம், என்ன நினைவுல இருக்கிறோம், God knows everything. பாருங்க, ரெண்டாவது இந்த பேதுரு பரிசுத்த ஆவியானவர் உயிர்த்தெழுந்த ஆண்டவருடைய வல்லமையை பெற்ற பிறகு பாருங்க, படிக்காத ஆளு, ஒண்ணுமே படிக்கல. ஆக்ட்ஸ் டூ சிக்ஸ்டீன் செவன்டீன்ல யோவேல் பத்தி பேசுறார். என்ன நடக்க போகுது கடைசி நாட்கள்ல, மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுவேன். தாவீது உயிர்த்தெழுந்ததை பத்தி சொல்றாரு அப்போஸ்தலர் ரெண்டு இருபத்தி அஞ்சுல. சாமுவேலை பத்தி சொல்லுகிறார் மூணு இருபத்தி நாலு அப்போஸ்தலர்ல. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு மூணு பதிமூணுல அப்போஸ்தலர் சொல்லிருக்காரு. மோசேயை பத்தி அப்போஸ்தலர் மூணு இருபத்தி ரெண்டுல ஏழு பேர் எல்லாம் ஓல்ட் டெஸ்டமெண்ட் பீப்புள். இதை படிக்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என்ன சந்தோஷம்னா, ஒண்ணுமே படிக்காத பேதையான ஒரு மனுஷன் இந்த பேதுரு. வெறும் மீன் பிடிக்க தான் தெரியும். படி கல் படிப்பறியாதவர்கள், பேதமை பேதமை உள்ளவர்கள், இவங்களுக்கு எப்படி இந்த தைரியம், இந்த ஞானம் எப்படி வந்தது? ஹல்லேலூயா. தேவன் கொடுக்கிற ஞானம் ஒரு விசேஷித்த ஞானம். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த உயிர்த்தெழுதலுக்கு ஒரு தகுதி வேணும். We need some qualification. B முடிச்சா ஒரு வேலை, பி எம்பிஏ முடிச்சா அதுக்குரிய வேலை. ஆனா நான் கல்லறையிலிருந்து உயிரோடு எழும்புவதற்கு எனக்கு ஒரு அதிகாரம், ஒரு தகுதி வேணும். நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை அறியவும் அவருடைய பாடுகளுக்குள்ளாக நான் கடந்து செல்லவும், எப்படியாவது மரித்தோரிலிருந்து உயிரோடு எழும்புவதற்கு தகுதி உள்ளவனாகும்படிக்கு எல்லாவற்றையும் குப்பை என்றும் நஷ்டமாய் எண்ணுகிறேன். First Philippians three ten, I may know him, I may deeply acquainted with him, I may know the power of the resurrected Savior, I may share his sufferings. அவருடைய பாடுகளுக்குள்ளாகி மரணத்துக்குள்ளான அனுபவத்தின் வழியாய் நான் கடந்து எப்படியாகிலும் நான் உயிரோடு எழும்புவதற்கு ஒரு தகுதி. இது மூணு ப்ராமிஸ் கொடுக்குது இந்த உயிர்த்தெழுந்த வல்லமை. ப்ராமிஸ் ஆஃப் பீஸ், உங்களுக்கு சமாதானம். சமாதானம்னா என்ன? Peace between us and God, ஆண்டவருக்கும் எனக்கும். ரெண்டாவது பீஸ் பிட்வீன் இன் மீ, எனக்குள்ள இருக்கிற அதாவது ஒரு சமாதானம். என்னை பத்தி ஏன் குறை சொல்லிக்கிட்டு கில்ட்டியா இருக்கிறது அப்படி இல்லை. ஒன்ஸ் நம்ம ஆண்டவர்ட்ட நம்ம அர்ப்பணிச்சிட்ட பிறகு அந்த கில்ட்டி ஃபீலிங் வரக்கூடாது. Peace between us and others, society. நான்காவது பீஸ் வித் Peace with within the world. உலக உலகத்துல. சோ ஆண்டவர் சொல்றாரு, God is giving peace. உங்களுக்கு நான் சமாதானத்தை தருகிறேன். First promise of peace. ரெண்டாவது ப்ராமிஸ் ஆஃப் பவர். யோவான் இருபது இருபத்தி ரெண்டு, ஊதி பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளுங்க என்று சொல்லி நீங்கள் யாருக்கு மன்னிக்கிறீர்களோ மன்னிக்கப்படுவார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? The Holy Spirit is dynamic, dynamic and supernatural power. இந்த பவர் வரும்போது நாம் ஒரு மன்னிக்கும் ஸ்பிரிட்டை பெறணும். ரியலா யாரெல்லாம் மன்னிக்கிறோமோ அவங்க மன்னிக்கப்படுவாங்க. ஏன்? We are having the spirit of forgiveness. மூன்றாவது, a promise of purpose. ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை அனுப்புறேன், உலகெங்கும் போய் சர்வ சிருஷ்டியும் சீஷராக்கி என் நாமத்தினால் அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்க. You may be a teacher, you may be a doctor, you may be an engineer, you may be a collector, but tell about Jesus. இயேசுவை பற்றி மற்றவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார் எல்லா இடங்களிலும். எழுப்புதல் என் தேசத்திலே என் கண்கள் காண வேண்டும். தேவா கதறுகிறேன், தேசத்திலே மனமிரங்கும், தெரு தெருவாய் இயேசுவின் நாமம் முழங்கணுமே முழங்கணுமே. தேவா கதறுகிறேன், தேசத்தின் மேல் மனமிரங்கும், எழுப்புதல் என் தேசத்திலே என் கண்கள் காண வேண்டும். தேவா கதறுகிறேன், தேசத்தின் மேல் மனமிரங்கும். ஹல்லேலூயா. எல்லாருக்கும் இந்த இயேசுவை பற்றி நாம் சொல்ல வேண்டியது நம்முடைய கடமையா இருக்கிறது. ஒரு சகோதரன், அவங்க வீட்டுல அம்மாவுக்கு பைத்தியம், அண்ணனுக்கு பைத்தியம். திடீர்னு நல்ல ஹிந்துஸ்தான் மோட்டார் வேலை செஞ்சுட்டு இருந்தார். அவருக்கு ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்சிருச்சு. பெரிய மிஷினை தூக்கி தலையில வச்சுக்கிட்டார். ஐயோ இந்த ஆளுக்கும் வந்துருச்சு போல பைத்தியம். ஒரு பாஸ்டர் கூட்டு போனாங்க. மூணு நாள் ஃபாஸ்டிங், ரெண்டு நாள் ஃபாஸ்டிங் முடிச்சார், முடியல. ரெண்டாவது நாள் அவருக்கு ஒரு தரிசனத்தை கண்டு, அதுல தன்னுடைய பிரதர் இன் லா மரித்து போய் பாம்பு கடித்து மரித்து போன அப்படியே எரிகிற அக்கினியை கர்த்தர் காட்டினார். ஐயோ நீயும் இங்க வந்துட்டியாடா, நான் தான் இங்க வேதனை பண்ண, நீயும் வந்துட்டியான் போது ஆண்டவர் அந்த பாஸ்டர் ஜெபிக்கிற அந்த சத்தத்தை அவர் கேட்டார்.
எனக்காக நீ வாழ். இன்னைக்கு அவர் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து சுகமாய் ஊண்டி ஊழியத்தை அவர் செய்கிறார். இன்றும் இயேசு உயிரோடு இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு ஆண்டவர் யாருக்கெல்லாம் தரிசனமானார்? ஒண்ணு கொரிந்தியர் பதினஞ்சு மூணுல இருந்து எட்டு கேபாவுக்கு தரிசனமானார், பன்னிரண்டு பேருக்கு தரிசனமானார், ஐநூறு பேருக்கு ஒரே நேரத்துல தரிசனமானார், யாக்கோபுக்கு தரிசனமானார், அப்போஸ்தலருக்கு தரிச தரிசனமானார், கடைசியாக அகால பிறவியான பவுலுக்கும் அவர் தரிசனமானார். பாருங்க, first point, what is the blessing? The resurrection makes our faith concrete. நம்முடைய நம்முடைய விசுவாசத்தை அது உறுதியாக்குகிறது. ஹல்லேலூயா. ஒண்ணு கொரிந்தியர் பதினஞ்சு பதினேழு. So we have a life beyond the grave. ஆதாம் ஆதாமினால மரணம் வந்தது, இயேசுவினால் உயிர்த்தெழுதல் வந்தது. இந்த உயிர்த்தெழுந்த ஆண்டவருடைய சத்தத்தை சவுல் கேட்கிறான்ல, சவுல் கேட்டு என்ன சொல்றான்? ஆண்டவரே நீர் யார்? கடைசியில அவர் சொல்றாரு, நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். ஆண்டவர் எப்படி பாருங்க, சவுலுடைய வாழ்க்கையில ஆண்டவர் எவ்வளவு பெரிய அற்புதம் பண்ணினார். அந்த நேர் தெருவில் அவன் போகும்போது சவுலே சவுலே என்று கதறும் போது பெரிய வானத்திலிருந்து ஒரு வெளி வெளிச்சம் வந்தது. கர்த்தர் அப்படியே தன்னை அவனுக்கு ஆண்டவருக்கு தன்னை ஒப்பு கொடுத்தான். எப்பேற்பட்டு பாருங்க, அவ்வளவு கோபக்காரனாகிய, ரொம்ப ரொம்ப கோபக்காரன். ஷார்ட் டெம்பர் எங்க சவுலன்னா சீறி பாய்வான், சீஷரை கண்டா சடுதியிலே நடுத்தெருவினிலே சவுலே சவுலே என இயேசு அழைத்தார். இயேசுவின் சத்தம் கேட்டார், அவன் சித்தம் செய்ய அர்ப்பணித்தார். ஷார்ட் டெம்பர் எங்க சவுலன்னா கூல் டெம்பர் பிரீச்சராய் மாறினார். ஷார்ட் டெம்பர் எங்க சவுலன்னா கூல் டெம்பர் பிரீச்சராய் மாறினார். நல்ல ஆண்டவர், ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல? இப்படி ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். ரெண்டாவது, the resurrection gives hope, ஒரு உறுதி. There is a life after death. என்ன? சரீர மீட்பு. சரீரத்திற்கு பலவீனத்தை ஆண்டவர் எடுத்துறார். ரெண்டாவது ஒரு சரீர மீட்பு என்ன? ஆண்டவர் உயிரோடு இருக்கிற நம்மையும் கிறிஸ்துவுக்குள் மரித்தவர் தன்னோடு அழைத்து கொண்டு மத்திய வானில் வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் உயிரோடு இருந்திருப்பார்கள். உயிரோடு இருக்கிற நாமும் கிறிஸ்து கர்த்தருக்கு சித்தமானால், நாம் ஒருவேளை ஆண்டவர் வருகை இருக்குமானால் நம்மையும் அழைத்து கொண்டு போவார். அப்போ அவர் நம்மிடத்திலிருந்து கடந்து சென்ற அந்த ஆத்துமாவை ஆவியை அவர் வைத்திருப்பார். அந்த ஆவியும் அவர் உயிர்த்தெழுந்த மரித்து போன அந்த சரீரம், கனவீனமான அந்த சரீரம் உயிர்த்தெழுந்த சரீரமா இருக்கும். மரித்தோர் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். ஆண்டவர் பேரை சொல்லி கூப்பிடுவார். அந்த சரீரம் அப்படியே எழுந்திருக்கும் உயிர்த்து. இந்த ஆவி அதனோடு இணைத்து அப்படியே ஆண்டவரோடு நாம் மத்திய வானத்திலே செல்வோம். இதுதான் there is a hope. Second, மூன்றாவதாக ரிசரக்ஷன் கிவ்ஸ் லைட். அப்போஸ்தலர் இருபத்தாறு இருபத்தி மூணுல ஒரு வெளிச்சம். என்ன வெளிச்சம்? ஆண்டவருடைய வெளிச்சம் வரும் பொழுது, அந்த உயிர்த்தெழுந்த வல்லமையுடைய வெளிச்சம் வரும் பொழுது எவ்வளவு பெரிய அற்புதம் யோசிச்சு பாருங்க. எப்பேற்பட்ட மனுஷரையும் கர்த்தர் மாற்றுவார். மெல்விஸ் என்ற ஒரு ஒரு டாக்டர், அவர் சிலோன்ல இருந்தார். அப்போ சகோதரன் தினகரன் ஐயா ஊழியத்துக்கு போயிருந்தார். இவர் நல்ல ஊழியத்துல ரொம்ப உதவியா இருந்த மனிதன் திடீரென்று கால்கள்லாம் அழுகி போய் அப்படியே கிடக்குறார். என்னன்னு பார்க்கும்போது ஆண்டவரை ஏற்றுக்கொண்டபடினால அவங்க அவருக்கு விரோதமான மக்கள் அவருக்கு ஏதோ வச்சுட்டாங்க. ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டம். என்ன பண்றது தெரியல. ஒரே நாள்ல அவங்க வீட்டுக்கு முன்னாடி இருந்த ஒரு பலாமரம் அப்படியே அரித்து போனது. உடனே ஒரு தினகரன் ஐயா கூட்டு போனாங்க. கண்ணீரோடு அவர் ஜெபம் பண்ணார். ஒரே ஒரு நிமிஷம் தான் அவர் ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு போயிட்டார். அதுக்கு பிறகு அவரை பார்க்கவே இல்லை. அடுத்த வருஷம் அதே சிலோனுக்கு அவர் போகும்போது அழகான ஒரு வாலிபர், நல்லா கோட்டு எல்லாம் போட்டு ஜம்முன்னு இருக்காரு. ஐயா ஸ்தோத்திரம் ஐயா, எனக்கு தெரியுதா, நான் தான் அந்த மெல்விஸ், ஒய்ஃப் வந்து அட்வொகேட், இவரு டாக்டர். நான் அற்புதம். இன்றும் கர்த்தருக்காக மகிமையுள்ள ஒரு சாட்சியா அவர் விளங்குகிறார். ஆண்டவருடைய வார்த்தை ஒரு நாளும் அது பொய்யாய் போகாது. கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே ஜீவன் இருக்கிறது. ஹல்லேலூயா. அது மனுஷருக்கு ஒளியாய் இருக்கிறது. உம் வார்த்தைக்கு செவி கொடுத்தால் என் ஆத்துமா பிழைத்திருக்கும். உம் வார்த்தைக்கு செவி கொடுத்தால் என் வாழ்வில் நன்மை விளங்கும். உம் வார்த்தை அக்கினியே, உம் வார்த்தை சர்வத்தியே, உம் வார்த்தை மகிழ்ச்சியே, உம் வார்த்தை என்றும் உண்மையே. சொன்னபடியே ஆண்டவர் செய்கிற தேவன். It gives a spirit of forgiveness. முதலாவது சொன்ன, it gives, it makes our faith concrete. It gives hope. மூன்றாவது, it is a light. It gives light to our life. நான்காவது, it gives the spirit, the Holy Spirit, பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். அடுத்தது, it confirms the judgment. அப்போஸ்தலர் பதினேழு முப்பத்தி ஒண்ணுல நியாயத்தீர்ப்பின் நாளை அது கன்ஃபார்ம் பண்ணுது. இயேசு உயிரோடு எழுந்தார். நியாயத்தீர்ப்பு அதிகாரத்தை முழுவதும் அவருக்கு கொடுத்து விட்டார். நியாயத்திற்கு முன்பாக இரக்கம் மேன்மை பாராட்டு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியும்? எல்லாருக்கும் இரக்கம் பாராட்டுங்க. அந்த இரக்கத்தை கர்த்தர் பார்ப்பார். உம் இரக்கங்கள் மகா பெரியது, முடிவு இல்லாதது. உம் இரக்கங்கள் காலைதோறும் மிகவும் புதியது. பலியை பார்க்கிலும் இரக்கமே உம் விருப்பம். நியாயம் செய்து இரக்கத்தை செய்ய வேண்டும். இரக்கம் உள்ளோர் இரக்கம் பெறுவாரே. இரக்கம் உள்ளோர் இரக்கம் பெறுவாரே. ஹல்லேலூயா. நியாயத்திற்கு முன்பதாக இரக்கம் மேன்மை பாராட்டும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சரி, இப்ப என்ன ஆண்டவர் பண்றாரு? பரலோகத்துல தேவனுடைய வலது பார்சத்துல உட்கார்ந்து சந்தோஷமா நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். He's interceding as well as intervening. ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்துல நமக்காக அவர் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. உயிர்த்தெழுந்த ஆண்டவர் வரும்போது மத்தேயு இருபத்தி எட்டு ஒன்பதுல வாழ்க வாழ்க உற்சாகப்படுத்துகிறார். குட் மார்னிங் அப்படி சொல்றோம்ல, அந்த மாதிரி வாழ்க என்று சொல்லி சீஷர்களை, சோர்ந்து போயிருந்த சீஷர்களை விஷ் பண்ணுகிறார். இரண்டாவது அதிகாரம் கொடுக்கிறார். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் மத்தேயு மத்தேயு இருபத்தி இருபத்தி எட்டு பதினெட்டுல போட்டு அந்த அதிகாரத்தை தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார். தைரியப்படுத்துகிறார். மத்தேயு இருபத்தி எட்டு இருபதுல I am with you என்று சொல்லுகிறார். நீங்கள் சீஷராக்குங்கள். ஒரு நல்ல ஒரு ஒரு வேலையை நமக்கு கொடுக்கிறார். ஆனால் ஒரே ஒரு காரியம், நம்மை கடிந்து கொள்ளுகிறார். தயவு செய்து அவிசுவாசப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் கடிந்து கொள்ளுகிறார். ஒரு வீட்டுல ஒரு டிராக்ஸ் அப்படியே கொடுத்துட்டே இருக்கும்போது ஒரு முள்ளு செடியில போய் ஒரு டிராக்ஸ் மா மாட்டிக்கிச்சு. அந்த டிராக்ஸ் எடுத்து படிச்சு அந்த அட்ரஸை பார்த்து ஒரு பாஸ்டர் கேட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு அதுல ஒரு குடும்பத்துல ஒரு சகோதரன் போதகராயிருக்கு. ஹல்லேலூயா. சோ இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வரும்போது ஆண்டவர் இந்த உலகத்திலிருந்து நம்மை பரலோகத்துக்கு கொண்டு போய் போகும்போது இதே போல ஆண்டவர் என்ன செய்வார்? நம்மளை உற்சாகப்படுத்தி நமக்கும் ஒரு ரிசரக்ஷன் டே இருக்கிறது. நம்மையும் அவர் உயிரோடு எழுப்ப போகிறார். ஹல்லேலூயா. இந்த உயிர்த்தெழுந்த ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும்போது நம் எதை பற்றி கூட கவலைப்படக்கூடாது. அவர் நம்மோடு இருக்கிறார். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். பார்க்கிற பார்க்கிற மக்களுக்கு இந்த வார்த்தையை நீங்க சொல்ல வேண்டும். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். இந்த வார்த்தையை நம்ம சொல்லும் போது மனதில் இருக்கிற வேத வேதனைகள், கவலைகள் எல்லாம் மாறிப்போகும். ஹல்லேலூயா. இந்த உயிர்த்தெழுந்த ஆண்டவர், எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பாடல், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பாடல். கவலைகள் தீர்ப்பார், கவலைகள் தீர்ப்பார், கண்ணீர் துடைப்பார், கடைசி மட்டும் கைவிடாதிருப்பார். பவமணி பழிப்பார், பாக்கியம் கொடுப்பார், பரம பதவியிலும் என்னை வைப்பார். என் மீட்பர் உயிரோடு இருக்கையிலே, இருக்கையிலே என்ன கூரை உண்டு நீ சொல் மனமே. ஆசி செய்திடுவார், ஆசி செய்திடுவார், அருள்மிகு அளிப்பார், அப்பரந்தனில் எனக்காய் ஜெபிப்பார், மோசமே முறிப்பார், முன்னமே நடப்பார், மோட்ச வழி சத்திய வாசல் உயிரே. என் மீட்பர் உயிரோடு இருக்கையிலே, என இருக்கையிலே என்ன குறை உண்டு நீ சொல் மனமே. நமக்காக பரலோகத்திலே ஒருவர் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. சோர்ந்து போக வேண்டாம். எனக்காக ஒருவர் பரிந்து பேசிக் கொண்டு என்னுடைய வேதனைகள், என்னுடைய கண்ணீர்கள் எல்லாவற்றையும் மாற்றி தேவன் பரலோகத்துல நம்ம எவ்வளவு இந்த பூலோகத்துல நம்ம கண்ணீர் வடிக்கும் போது பரலோகத்துல அவர் நமக்காக பரிந்து பேசுகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவர் நிச்சயமா எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். கவலையே படாது. ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை பலப்படுத்தி நம்முடைய பிரச்சனைக்கு அவர் உயிருள்ளவராய் இருக்கிறார். என்ன பிரச்சனையானாலும் சரி. சமீபத்துல ஒரு சகோதரிக்காக நான் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருந்தேன். பாவம், அவங்க வாழ்க்கையில ரொம்ப வேதனை, ஒரு பெரிய திருட்டு அவங்க வீட்டுல நடந்து போச்சு. கண்ணீரோடு ஜெபம் பண்ணி ஆண்டோட ஜெபம் பண்ண, ஆண்டவரே எங்க வீட்டுல எல்லாருமே ஜெபம் பண்ணோம், அநேகர் இந்த மகளுக்காக ஜெபித்தார். அதுவும் பெரிய பெரிய ஒரு லாஸ் இந்த நகைகள். ஆனா அவங்க நேற்று எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. சிஸ்டர், கர்த்தருடைய பெரிதான கிருபை, அந்த உயிர்த்தெழுந்த தேவனுடைய வல்லமை நான் கொண்டு போன காணாமல் போன அத்தனை நகைகளும் எனக்கு கிடைக்கப்பட்டதுன்னு சொல்லி அவங்க மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. உண்மையாகவே இது உயிர்த்தெழுந்த ஆண்டவருடைய செயல். ஒரு மனுஷனால் இதை செய்யவே முடியாது. தேவனுடைய நாமத்திற்கு மாத்திரம் மகிமை வரும். கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர், மகிமை உள்ளவர். ஒரே ஒரு செகண்ட் தான் வரும், உடனடியாக காரியத்தை செய்து.
உண்மையா தேவனை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் நமக்கு இறங்குவார். ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காய் உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. கண்ணீரோடு வேதனையோடு அப்பா என்னுடைய மகன் ரட்சிக்கப்படவில்லையே என்று கண்ணீரோடு இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறேன். அப்பா என் பிள்ளை வியாதியா இருக்கிறாளே என்று அழுது கொண்டிருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. என் பிள்ளைக்கு திருமணம் ஆகவில்லையே என்று சொல்லி கதறுகிற மக்களுக்காக ஜெபிக்கிறேன். என் பிள்ளைக்கு ஞானமே இல்லையே, படிப்பு வரலையே என்று சொல்லி வேதனையோடு இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறேன். என் பிள்ளையுடைய எதிர்காலம் என்ன, ரொம்ப ஸ்டபன் ஹார்ட்டா இருக்கிறானே, நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லி கவலையோடு தவிக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆண்டவரே, இந்த சுகர் வியாதியிலிருந்து எப்போது எனக்கு விடுதலை கிடைக்கும் என்று கா வேதனையோடு இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறேன். இயேசு சுவாமி, உம்முடைய ஆவி, உம்முடைய வசனம் ஆவியாயும் ஜீவனுமாய் இருக்கிறது. இந்த வசனத்தை சொல்ல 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 எங்களுடைய சரீரத்திற்கு அத்தனை பலவீனங்களும் எங்களை விட்டு கடந்து போகும் அப்பா. இந்த அருமையான வேளையில எங்களை தாழ்த்துகிறோம், உம்முடைய கரங்களில் முழுமையாய் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. தகப்பனை, உயிர்த்தெழுந்த ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் பேர் பேராக தனித்தனியாக நீர் ஆசீர்வதித்து அப்பா, உயிர்த்தெழுந்த ஆண்டவர் எங்கள் உள்ளத்திலே பிரவேசிப்பதனால் எங்களுடைய விசுவாசம் ஒரு கான்கிரீட் விசுவாசமாகும். There is a life after death. எங்களுக்கு ஒரு நம்பிக்கை நீர் தருகிறீர். எங்களிடத்துல ஒரு மன்னிப்பின் ஸ்பிரிட்டை நீங்க கொடுக்குறீங்க சுவாமி. உயிர்த்தெழுந்த ஆண்டவர் வரும்போது எங்களுக்கு சமாதானம் கிடைக்கிறது அப்பா. உயிர்த்தெழுந்த ஆண்டவர் வரும்போது நியாயத்தீர்ப்பின் நாளே கன்ஃபார்ம் பண்றீங்க சுவாமி. உயிர்த்தெழுந்த ஆண்டவர் வரும்போது எங்களுடைய சுபாவத்தை மறுரூபப்படுத்துகிறது. ஹல்லேலூயா. உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். தொடர்ந்து இந்த Compassion Family Channel ஆசீர்வதி, இதை எடுத்து நடத்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வேண்டிய விசேஷ கிருபை தான். துதிகன மகிமை நீர் எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். Thank you sister. அடுத்த வாரம் நம்ம சந்திக்கலாம். God bless.